பேரிடரை எதிர்கொள்ளும் வகையில் சென்னை மாநகரில் செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து தலைமைச் செயலாளர் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வடகிழக்கு பருவமழை மற்றும் பேரிடர்களை எதிர்கொள்ளும் வகையில் சென்னை பெருநகரில் செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகள் குறித்து தலைமைச் செயலர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் மாநில அளவிலான கூட்டம், அதாவது இதற்கான மாநில அளவிலான பேரிடர் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள முக்கிய உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் வடகிழக்கு பருவமழை செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் தொடங்கப்படும். இதற்கு முன்னதாகவே இந்த இந்த முறை கடந்த காலங்களில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இடங்கள் எப்படி சரி செய்வது, முன்னேற்பாடுகள் என்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், இது மட்டும் இல்லாமல் மழைநீர் வடிகால் பணி அனைத்து முடிவடைந்த நிலையில் உள்ளதா என்பது குறித்தெல்லாம் இந்த ஆய்வு இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக நிர்வாகத்துறை செயலாளர் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், நிர்வாகத்துறை செயலாளர் கார்த்திகேயன், இது மட்டும் இல்லாமல் பேரிடர் மேலாண்மை துறையுடைய செயலாளர் எஸ் கே பிரபாகர், அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ரயிலுடைய தலைவரான சித்திக் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். வடக்கு வடகிழக்கு பருவமழையால் சென்னையில் பாதிக்கப்படும் இடங்கள் என்ன, அதை சரி செய்வதும், அது மட்டுமல்லாமல் குளங்கள், ஏரிகள் மற்றும் ஆறுகள் தூர்வாரும் பணிகள் எந்த அளவில் உள்ளது, இந்த முன்னேற்பாடான பணிகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தெல்லாம் முக்கிய ஆலோசனை தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலாளர் தலைமையில் தற்போது தொடங்கியுள்ளது.
செயலாளர் தலைமையில் நடைபெற்று வரும் ஆலோசனை குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.